ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சி எல்லாமே வந்து ஒரு அபரிவிதமாக இருக்கணும் அப்படின்னு தானே நினைப்போம். அதுக்கு இந்த சிம்பிள் ரொம்ப. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எங்கள் பிஸ்னஸ் சூப்பராக போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இன்றைக்கி அதுக்கு முன்னாடி welcome to Dharmika channel. நிஜமாவே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கீங்க. அதுக்கு நான் வந்து மனசார நன்றி செலுத்துகிறேன் இந்த வீடியோ மூலமாக. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு direct order 6 copper pyramids, 6 plastic pyramids வந்து நமக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு ரேக்கி மாஸ்டர். இது ரொம்ப கண்டிப்பாக நான் சொல்லணும், நீங்களும் ரேக்கி பண்ணுறீங்க, ரேக்கி கற்றுக்குறீங்க, இல்லை ரேக்கி மாஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பிரமிட் கேப்போட ஹோல்சேலர். நாங்கள் வந்து ரீட்டைலாகவும் சேல் பண்ணுவோம், ஹோல்சேலாகவும் நாங்கள் சேல் பண்ணிட்டுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து இன்றைக்கி நம்மளுடைய பேக்கிங் வந்து பார்த்துடலாமா? அதோட சேர்த்து இந்த பிரமிட்ஸை வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நான் சொல்லி முடிச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இதுதான் நம்ம பிளாஸ்டிக்காக பிரமிட் ஃபார் meditation. ஓகேவா? இது வந்து என்னன்னா, இதுல வந்து 4 சிம்பிள்ஸ் வந்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியுதா? இது வந்து சக்சஸ் பிரமிட், சக்சஸ். ஓகேவா? இந்த சிம்பிள் வந்து சக்சஸ். அதாவது நார்மலா ஒரு சுவரை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சாமி கும்பிடணும்னு தோணாது இல்லையா? அதுல ஒரு சாமி போட்டோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கும்பிடுவீங்கல்ல. அதே மாதிரி நார்மலா ஒரு பிரமிட் இருந்துச்சுன்னா அதை வந்து உங்களுக்கு வந்து எப்படி தோணும்னு தெரியாது. அதுலயே வந்து உங்களுக்கு வந்து சக்சஸ் சிம்பிள் இருக்கும்போது சக்சஸ் பத்தி உங்களுக்கு வந்து நினைக்க தோணும் இல்லையா? அதாவது இதை நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் அதை நினைச்சிட்டு தான் மனம் வந்து அதை நினைக்காம போகும் இல்லையா? அதே மாதிரி சக்சஸை பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க அடைஞ்ச சக்சஸ் ஞாபகம் வரும். இல்லைன்னா உங்களுக்கு தேவையான நம்ம எதுல சக்சஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற நினைப்பு வந்து உங்களுக்கு வந்து வரும். நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் சக்சஸ் ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த். ஹெல்த்துங்கிறது கண்டிப்பா வேணும். இதை பார்க்கும்போதே நான் வந்து ஆரோக்கியமா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதை பார்க்கும்போது எனக்கு இருக்கிற கைவலி கால்வலி அதெல்லாம் வந்து தோணவே கூடாது. இதை பார்க்கும்போது உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும்தான் தோணணும். நான் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு நீங்க வந்து நன்றி சொன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஹெல்த் இன்னும் வந்து மேம்படும். இந்த சிம்பிளை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு வந்து அது சூப்பரா வந்து இம்ப்ரூவ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து கேமரால நல்லா தெரியுதான்னு தெரியல. கண்டிப்பா இந்த பிரமிட் வாங்கி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே அது தெரியும். அடுத்து வந்து ப்ராஸ்பாரிட்டி. இது பண்ணால் அபரிவிதம். இப்போ ஒரு நம்ம ஆரோக்கியமா இருக்கோம்னாலும் அது நல்ல ஆரோக்கியம், நல்ல அபரிவிதமான ஆரோக்கியம். எப்பயுமே நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். ஒரு பணவரவு, ஒரு தொழில ஒரு வளர்ச்சி எல்லாமே வந்து ஒரு அபரிவிதமா இருக்கணும் அப்படின்னு தானே நினைப்போம். அதுக்கு இந்த சிம்பிள் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அபரிவிதத்தின் சிம்பிள். ஓகேவா? அடுத்து வந்து லவ். இது வந்து எல்லார் வீட்லையும் இருக்கணும், எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும் இந்த லவ். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அப்புறம் வந்து பேரண்ட்ஸு, சில்ட்ரன்ஸு, அடுத்து வந்து ஹோல் ஃபேமிலியுமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு லவ் அண்ட் கேரிங்கோட இருக்கணும். இதனால வந்து என்ன அப்படின்னா வீட்டில் வந்து தேவையில்லாத மனஸ்தாபங்கள் எதுவுமே வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்காது. எப்பயுமே அந்த இடத்துல லவ் இருந்துச்சு அப்படின்னா லவ் இல்லாத விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதை வந்து ஈர்க்க மாட்டோம். ஓகேவா? அதனால அதுக்கு வந்து இந்த லவ் சிம்பிள் வந்து யூஸ் ஆகும். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இந்த பிரமிட் போட்டு meditation பண்ணும்போது கண்டிப்பா இந்த சிம்பிள்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நீங்க meditation பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நீங்க அதுக்கான meditation பண்ணும்போது இன்னும் அது வேற லெவல்ல வந்து சக்சஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதுக்கு எங்களுடைய தர்மிகா பிரமிட் கேப் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம பேக்கிங் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பபுள் ஷீட் போட்டுக்கலாம். இவங்க தான் நம்மளை வந்து நம்மளுடைய ப்ராடக்ட்டை சேஃபாக கொண்டு போய் சேர்க்க போறாங்க. ஆக்சுவலி சென்னை ஆர்டர் இது. வேணுகோபால் சார், இந்த வீடியோ நான் உங்களுக்கும் சென்ட் பண்ணுவேன். நீங்க பார்த்துட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? பாருங்க, நான் எவ்வளோ சேஃபாக பேக் பண்றேன்னு உங்களுடைய ப்ராடக்ட்டை.
இல்லை இவங்க என்னது ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அடுத்த நாள் மண்டே அந்த ஆர்டர் வந்து நான் பேக் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு பிளாஸ்டிக் வச்சுட்டோம். ஏன்னா எந்த டேமேஜும் காப்பருக்கு வந்து ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் பேசிக் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் வச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது காப்பர், இதுலையும் நம்மளுடைய ஸ்டிக்கர் இருக்கும். ஓகேவா? இதில் வந்து 2 ஹோல் இருக்கும். இதுலையும் நீங்கள் வந்து இந்த ரோப்பை வந்து மாட்டிட்டு, ரோப் மறந்துட போகிறேன், இந்த ரோப்பை வந்து மாட்டிட்டு நம்ம வந்து கேப் மாதிரி வியர் பண்ணி meditation பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து இந்த பிரமிட் கேப், காப்பர் பிரமிட் கேப்னால என்ன யூஸ், பிளாஸ்டிக்னால என்ன யூஸ் அப்படின்னா எல்லாருமே வந்து பெனிஃபிட் தான். ஆனால் காப்பர் வந்து பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா 10x power, plastic பார்த்தீங்கன்னா வந்து 3x பவர்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நீங்கள் meditation பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக்ல பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறமா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் காப்பரில் பண்ணும்போது அதோட எனர்ஜியை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ண தெரியும், அதை வந்து உடம்பும் பேலன்ஸ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ இந்த பிரமிட்ஸை தான் நம்ம வீட்டில் எங்கெங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோடைய நிறைய பேர் வந்து வீடு கட்டி முடிச்சிருவீங்க. ஆனால் வீடு கட்டினதுக்கு அப்புறம் வந்து இந்த வாஸ்து எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மூலையில வந்து இது இருக்கக்கூடாது, இந்த மூலையில அது இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வாஸ்து கரெக்ஷன்ஸ் உங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் இருக்க வேண்டிய முதல் பொருள் வந்து பிரமிட் தான். ஏன்னா இவங்க வந்து பிரமிட் பார்த்தீங்கன்னா 360 டிகிரில வந்து ஒர்க் பண்ணுவாங்க. 360 டிகிரில வந்து வீட்டை வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்ல கிரியேட் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருமே சொன்ன விஷயத்த நான் நினைச்சிட்டே இருப்பீங்க பார்த்தீங்களா, அதனாலதான் சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஓகேவா? இப்போ நீங்க பிரமிடை வச்சுதான் எல்லாமே கரெக்ட் ஆயிரும், இந்த வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த வாஸ்து சம்பந்தமான கரெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். வாஸ்து கரெக்ஷன்ஸ்க்கு கண்டிப்பா நீங்க வந்து ஒவ்வொரு வீட்லையும் பிரமிட் வாங்கி வைங்க. அதாவது வாஸ்து கரெக்ஷன் இருக்குன்னு சொன்னவங்க வீட்டில் சொல்றேன். ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து கரெக்ஷனுக்கு காப்பர் வாங்கி வைங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ஸ். இப்போ வீட்டில் வந்து எப்பயுமே ஒரு பாசிட்டிவாக பேச மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசுறாங்க அப்படின்னா உங்க வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொருளும் வந்து இந்த பிரமிட் தான். கண்டிப்பாக இதை வாங்கி வீட்டோட ஹாலில் வந்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹாலில் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிமூவ் நெகட்டிவிட்டி. அதாவது பாசிட்டிவ் வைப்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து நெகட்டிவ்ஸை வந்து ரிமூவ் ஆயிடும் அப்படின்னு தான் அர்த்தம் இல்லையா? நெகட்டிவ்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கும் எஸ்பெஷலி ஃபார் வந்து வீட்டில் வந்து ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எனர்ஜிஸை வந்து, அதாவது நெகட்டிவான எனர்ஜிஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக இந்த பிரமிட் கேப் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டோட எந்த மூலையிலனாலும் வைக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கு வீட்டோட சென்டரில் வச்சா வேற லெவலில் ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களையும் வந்து சமன்படுத்துறது. சில வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எப்பயுமே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும், ஒரு அமைதி இல்லாத நிலை இருந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வீடுகள்லையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரமிட் வாங்கி நீங்கள் பிளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும். எப்பயுமே வந்து மனசும் ஒரு அமைதியாக இருந்தால் தான் நம்ம வந்து பண்ணுற தொழிலும் சரி, நம்ம செய்கிற வேலையும் சரி, எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த பிரமிட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பிஸ்னஸ் வந்து எனக்கு நல்லா போகணும், எனக்கு வந்து பண வரவு நிறையா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க வந்து எந்த கார்னரில் பிளேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதாவது சவுத் ஈஸ்ட்லையும் நார்த் கார்னர்லையும், சவுத் ஈஸ்ட் இல்லைன்னா நார்த் கார்னர், இதை ஏதாவது ஒரு கார்னரில் நீங்கள் வந்து இந்த பிரமிடை பிளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வச்சுட்டு பிளேஸ் பண்ணுங்கன்னு சொல்றதை வந்து எப்பயுமே கீழே வைக்கக்கூடாது. நம்ம தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி ஹைட்டில் தான் நம்ம வைக்கணும் எப்பயுமே பிரமிடை. ஓகேவா?
அந்த இடத்துல நம்ம வைக்கும்போது நமக்கு வர வேண்டிய பண வரவும் நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாபாரமும் நல்ல ஒரு வெற்றிகரமான வியாபாரமாக நமக்கு வந்து அமையும் ஃப்ரெண்ட்ஸ். தொழில எப்பயுமே ஒரு அபரிவிதம் இருக்கும். அந்த மாதிரி நிலை வரணும் அப்படின்னா இதை வந்து நான் சொன்ன கார்னர்ல நீங்க வந்து பிளேஸ் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா லாஸ்ட்டாக தான் அந்த விஷயத்தை சொல்றேன், தப்பா எடுத்துக்கிறாதீங்க. அதாவது நம்மளுடைய பூஜை ரூம், பூஜை அறையில வந்து வைக்கலாம். ஆக்சுவலி இது பூஜா பர்பஸ்ன்னு சொல்லி தான் சேலே பண்றாங்க. ஏன்னா இது இவ்வளோ வேலையும் பார்க்கும். ஓகேவா? நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த எல்லா வேலையுமே வந்து இந்த பிரமிடு வந்து பார்க்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்ல வந்து இதை வச்சு நீங்க வந்து ப்ரேயர் பண்ணும்போதோ சரி, அதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நடந்த மாதிரி எழுதி இந்த பிரமிடுக்கு அடியில நீங்க வச்சு நீங்க டெய்லி அதை எடுத்து பார்த்து அந்த நடந்த மாதிரி உணர்ந்து ஒரு நன்றி சொல்லுங்க. ஒரு நன்றி சொல்லிட்டு திரும்பவும் நீங்க அதை வந்து அந்த பேப்பரை நீங்க பிரமிடுக்கு கீழேயே பிளேஸ் பண்ணிருங்க. ஓகேவா? பிரமிடுக்கு கீழே பிளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள், ப்ரேயர்ஸ் எல்லாமே வந்து யூனிவர்ஸ்க்கு போயிடும். யூனிவர்ஸ் போய் கண்டிப்பா அதை நடத்துறதுக்கான வேலையை யூனிவர்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கும். ஓகேவா? நீங்க வந்து ரெகுலரா இது பண்ணும்போது கண்டிப்பா நல்ல எஃபெக்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா யூஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ல வந்து ரிப்ளை பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து காப்பர் பிரமிட் வந்து வச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரே ஒரு பிளாஸ்டிக் தானே வச்சிருக்கோம். அப்போ மிச்ச 5 பிளாஸ்டிக் வைக்கணும் இல்லையா? அந்த பிளாஸ்டிக் வந்து அழுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு டேப் போட்டு இதுக்கு மேலே இந்த ஒன்று ஒன்றா வைப்போம், தானே தெரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி பிரமிடை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, உங்களுக்கு வந்து ஆன்சர் சொல்கிற மாதிரியாவும் இருக்கும், இந்த ஆர்டரையும் எனக்கு பேக் பண்ண மாதிரி இருக்குங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வச்சாச்சு, 2. கண்டிப்பாக இந்த ஒரு பிளாஸ்டிக் பிரமிட் கேப், ஒரு காப்பர் பிரமிட் கேப் நீங்கள் அமேசானில் போய் பாருங்க. அதோடைய ரேட்டு நம்மளுடைய வெப்சைட்டில் உள்ள ரேட்டும் ரொம்ப வந்து வேரி ஆகுங்க. டிஸ்கவுண்ட் ரேட்டில் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த டிஸ்கவுண்ட்ஸ் இன்னும் வந்து 1 வீக் தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையான ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஞாபகமாக வந்து ரோப்பையும் வந்து அனுப்பிவிட்றோம். ஆக்சுவலி இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் உள்ள பிக்சரை வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போடும்போது மேலே போடுவேன். உங்களுடைய டவுட்ஸ் எதுவும் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணா எனக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நான் வந்து எப்படி இந்த பிரமிடை யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வந்து நான் உங்களுடைய டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிடுறேன். இந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஆக்சுவலி இது வந்து எங்களுடைய காப்பர்லேயே உள்ள கார் பிரமிடு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்து எங்களுக்கு நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும், சரிதா? இதுல வந்து டபுள் சைட் டேப் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம காரோட டேஷ்போர்டில் வந்து பிளேஸ் பண்ணிடலாம். சேஃப் ஜேர்னிக்காக நம்ம இந்த கார் பிரமிட் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து இதுக்கு தேவையான ரோப் சரிலாமா? Okay, thank you so much Venugopal sir. அவங்க தான் ரேக்கி மாஸ்டர். கண்டிப்பாக போய் ரேக்கி கற்றுக்கோங்க, ரேக்கி கற்றுக்கோங்க. அப்புறம் எல்லாரும் என்கிட்ட வந்து பிரமிட் கேப் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலையும் உங்களுக்கு வந்து எதுவும் டவுட் இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ செக்யூராக பேக் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இதான் நம்ம பேக்கிங்கோடைய ஸ்பெஷாலிட்டியே.